வணக்கம், இளங்கோவன். வாஸ்துவை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். அதாவது அடிப்படையில் அனைவரும் நினைக்கிறது வந்து வீடு அப்படிங்கிற நிலையில் வந்து அடிப்படை விஷயங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன் அடிப்படை விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், என்ன காரணத்துக்காக அதை கொடுத்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அடிப்படை விஷயங்களை அப்ளை பண்ணும்போது அதிலிருந்து வரக்கூடிய இடர்பாடுகளை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. மனிதனுடைய வாழ்க்கையானது வந்து எல்லாரும் வந்து வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படிங்கிற நிலையிலேயே எல்லாம் பயணம் பண்ணுவாங்க. எதனால் அப்படின்னா சந்தோஷங்கிறத நோக்கித்தான் வாழ்க்கையே இருக்குது. அந்த சந்தோஷத்துக்கு வந்து அந்த நபருடைய குடும்பம், குழந்தைகள், அவங்களுடைய வருமானம் இதை சார்ந்த இருக்கும்போது அதில் வந்து வீடும் ஒரு பங்காக இருக்குது. அந்த வீடும் ஒரு பங்காக இருக்கும் பொழுது அந்த வீடு வந்து அமைப்பு சிறப்பாக இருக்கும் பொழுது அந்த வீட்டா வீட்டில் இருக்கவங்களுக்கு உன்னுடைய வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் அதாவது இந்த இடத்துல வந்து எதை நம்ம இப்படி மீன் பண்ணி பேசுகிறோம் அப்படிங்கும்போது, இப்போ அதிகப்படியான மழை இருந்தால் அந்த காலகட்டத்தில் மனிதனுடைய மனம் வந்து இந்த மழை எப்போ நிற்கும் அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும். அடுத்து வந்து அதிகப்படியான வெயில் இருந்தாலும் இவ்வளோ வெயில் இருக்கே தாங்க முடியலையே அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். காற்றே இல்லை அப்படின்னாலும் அந்த காற்று வந்து எப்போ காற்று வீசும், ஃபேன் போடுவோமா ஏசி போடுவோமா அப்படிங்கிற மனோநிலை வரும். அப்போ சமநிலையில் இல்லாத இருக்கும் பொழுது மனிதன் வந்து அந்த இடத்துல சிரமப்படுறான். அந்த சிரமங்களை வந்து குறைக்கிறதுக்காகவே அந்த வீட்டோட அமைப்பை அப்படி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் சொல்லியிருக்காங்க. எல்லா வாஸ்து நிபுணர்களும் எல்லா விஷயங்களும் மிகச்சிறப்பாக தந்திருக்காங்க, தந்துக்கிட்டு இருக்காங்க, இனியும் தருவாங்க. அதே நேரத்தில் இது தரத்துக்குண்டான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம செயல்படுத்தும் போது அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. பொதுவாக வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டை வந்து சதுரமாக கட்டுறதுக்கும் செவ்வகமாக கட்டுறதுக்கும் என்ன விஷயம் அப்படின்னா, செவ்வகமாக கட்டும்போது அந்த வீட்டில் வந்து உங்களுக்கு எக்கோவுடைய அளவு வந்து மிக குறைவாக இருக்கும். அப்போ வந்து அவங்க ரிசீவிங் கெப்பாசிட்டி வந்து நல்லாயிருக்கும், டெலிவரி கப் மோடும் நல்லாயிருக்கும். அதே சதுரமாக இருக்கும் பொழுது அந்த அலைகள் எனர்ஜியும் வந்து உள்ளுக்குள்ளே சுற்றும் போது சமநிலை இல்லாத அளவில் இருக்கும். அப்போ அந்த மனம், மனிதனுடைய மனமானது செயல்படும் விதத்தில் வந்து நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் உள்ளீடு அளவுகள் வந்து சொல்லப்பட்டது. அடுத்து வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய எனர்ஜியும் பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய எனர்ஜி என்ன எனர்ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம்லாம் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தெற்கும் மேற்கும் அதுக்காக வந்து கெட்டதோ மோசமோ அல்ல. தெற்கும் மேற்குமே தேர்ந்தெடுக்கலாம். எல்லாருக்கும் வடக்கும் கிழக்குமே கிடைச்சிடாது. எல்லா இடங்களிலும் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு எல்லா வகையிலும் இருக்கும். இருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய த திசையில் அந்த இடத்துல நம்ம வந்து அந்த இடத்த எப்படி அமைக்கணுமோ அப்படி அமைச்சோம்னா அதனால பிரச்சனை இருக்காது. வடக்குலேருந்து வரக்கூடிய எனர்ஜியை வந்து சேவ் பண்ணி தெற்குலேருந்து வரக்கூடிய நெகட்டிவை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே அந்த வீடு நல்லா இருக்கும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, காந்த அலைகள் தான் வந்து எல்லாரையும் தொடர்பு படுத்துது, எல்லா எனர்ஜியும் கண்ட்ரோல் பண்ணுது. பிரபஞ்சமே காந்தத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த காந்த அலைகள் வந்து எந்த இடத்துல குவியுது, எந்த இடத்துல வந்து அதிகமான தாக்கத்தை கொடுக்குது, எந்த இடத்துல வளர்ச்சியை கொடுக்குது அப்படிங்கிறத தான் நம்ம தீர்மானம் செய்யணும். அடுத்து வந்து அதாவது கிழக்கு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல சக்திகளுடைய ஓட்டங்கள் வந்து அதிகமாக இருக்கும். நல்ல சக்தியினுடைய எனர்ஜி வந்து அதிகமாக ரிசீவ் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் அது பலம் இல்லாமல் இருக்கும். தெற்கிலிருந்து வரக்கூடிய எனர்ஜியானது கடுமையாக இருக்கும், வேகமாக இருக்கும். அந்த காலகட்டமும் வந்து இயற்கையோடு இணைஞ்சு நெகட்டிவாக கொண்டு வந்து சேர்க்கும். அப்போ வந்து அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. தெற்கிலிருந்து வரக்கூடிய பகுதி வந்து என்ன விஷயம் அப்படின்னா, தெற்கு பக்கம் வந்து வீட்டோட அமைப்புக்கு வந்து பெண்களுடைய பகுதி, வடக்குன்னு எடுத்தீங்கன்னா ஆண்களோட பகுதி, கிழக்குன்னு எடுத்தீங்கன்னா அந்த வம்சத்துடைய விருத்தி, மேற்குன்னு எடுத்தீங்கன்னா அந்த குடும்பங்கள் வந்து எந்த அளவுக்கு வளருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வகையில் வந்து வாஸ்து வந்து நம்ம வந்து வெளியில மட்டும் பா பார்த்து முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகும்போது அதனுடைய வளர்ச்சியை முழுமையாக செயல்படுத்த முடியும். இதில் யாருக்கு எதுவும் சந்தேகம்தான் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன்.
ஐயா அருமையான கேள்வி கேட்டாங்க. எந்த பக்கம் தலை வச்சு படுக்கணும்னு. தெற்கு பக்கம் தலை வச்சு படுக்கும்போது நிறைவான உறக்கம் இருக்கும். வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கும்போது மேக்னெட்டிக் ஃபோர்ஸுடைய உறக்க தன்மையானது பாதிக்கப்படும். ஏ அந்த அலைகள் வந்து அந்த பிரெயினுடைய ஆக்டிவிட்டிஸை வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ நிறைவான தூக்கம் இருக்காது ஐயா. அதே தெற்கு நேரத்தில் வந்து காந்த சக்தியானது வந்து அடைக்கப்பட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள எனர்ஜி வராது. வராத பொழுது அந்த நபரானது நிறைவான தூக்கம் இருப்பார், ஆரோக்கியமும் கூடும் ஐயா. எல்லா இடங்கள்லையும் அடிப்படை அக்னி மூலை தான் வைக்கணும். வேற வழி இல்லை அப்படின்னா வாயு முள்ள வச்சுக்கலாம் ஐயா. வாயு மூலை வச்சு வடக்கும் மேற்கும் சேர இடம் வாயு மூலை ஐயா. அந்த இடத்துல வந்து வடக்குல வடக்கு மேற்கும் சேர இடத்துல வாயு மூலையில் கிச்சன் இருந்துச்சுன்னா அந்த சமையல் வந்து அங்கே நடந்துக்கிட்டே இருக்கும், விருந்தாளிகள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டில் வந்து குடும்பம் பெரிய குடும்பமாக இருக்கும் ஐயா. நல்ல நல்லது ஐயா, அருமை அருமை அருமை. இல்லை, நீங்கள் கேட்டிங்கன்னா நான் பேசுகிறத காட்டிலும் சொல்கிறது அதிகமாக இருக்கும், அதுக்காக தான் ஐயா சொன்னேன். ஐயா பொதுவான விஷயம் ஐயா, நீங்கள் வந்து இப்போ ஒரு குடும்பத் தலைவர் வீடு கட்டுறார், அவர் ராசிக்கு வீடு கட்டிடுறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் மகனோ பேரனோ அதே ராசியில் வருவாங்களா? அப்போ அந்த வீடு வந்து அவருக்கு சரியாக வருமா?
சொத்து யாரு சொத்து இப்போ அப்பா பேர்ல இருக்குதுன்னா அப்பா பேருக்கு ராசிக்கு தலைவாசல் வைக்கிறதா, இல்லை சொத்து பையன் பேர்ல வைக்கலாமா, இல்லை எப்படி? அது எனக்கு ஒன்றும் விளக்கம் தெரிய மாட்டேங்குதுல.
ஐயா எல்லாரும் வந்து ஜாதகத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்க, நல்ல விஷயம்தான். அது அமையுமா கிடைக்குமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஆனால் பூமி தான் தீர்மானம் பண்ணுது அந்த நபர் அங்கே வாழக்கூடிய நபரா அப்படின்னு. அப்படி தீர்மானம் பண்ணி அந்த நபர் அங்கே போகும்போது அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வாசல் வைக்கணுமே ஒழிய நபருக்கு ஏற்ற மாதிரி வாசல் வைக்கிறது இல்லைங்க ஐயா.
அப்போ அப்பா பேர்ல சொத்து வந்து அப்பா ராசிக்கு இந்த வாசல் தரலாமா?
பூமிக்கு ஏற்ற மாதிரி தான் வாசல் வைக்கணும், அப்பா ராசிக்கு ஏற்ற மாதிரி வாசல் வைக்கக்கூடாது.
சரி, அப்பா பேர்ல சொத்து இருக்குது, இப்போ அது அவருடைய ராசி உத்திராட நட்சத்திரம்னு வைங்க, அவர் எந்த திசையை பார்த்து தலைவாசல் வைக்கலாம்?
சரி சரி, அது எந்த திசையில ரோடு இருக்கு?
ஆ, இப்போ அவர் வந்து மேற்க பார்த்து தான் வீடு வருது.
ரோடு பாதை பாதை ரோடு மேற்கு பக்கமே வச்சிடலாம்.
மே இல்லை வடக்கு பக்கம் வந்தால் வடக்கு பக்கம் வைக்கலாம், தெற்க பக்கம் வந்து தெற்க பக்கம் வைக்கலாமா?
அதாவது எந்த பக்கம் ரோடு இருக்கோ அது சார்ந்து வைக்கணும். ஏன் அது அப்படின்னு காரணம் சொன்னால், அதாவது இப்போ நம்ம வந்து இந்த மண்டபத்தில் உள்ள வரோம், வரும்போது நேராக வந்து இங்கே ஸ்டேஜ் தெரியுது.
ஆ.
அப்படிங்கும்போது அந்த வீட்டு தெய்வங்கள் சக்திகள் வரும்போது பாசிட்டிவாக இருக்கணும், அதில் தடை இருக்கக்கூடாது. திரும்பி திரும்பி வந்து வரும்பொழுது எனர்ஜி முழுமையாக வீட்டுக்கு கிடைக்காது. அதில் பாதை எங்கே இருக்கோ அது சார்ந்த வீட்டுடைய நிலைப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இறை சக்தி முழுமையாக கிடைக்கும்.
அப்போ நீங்கள் பாதை இருக்கிறதுக்கு போகிறதுக்கு பக்கமாக நீங்கள் அந்த திசையை வச்சுக்கலாம்னு சொல்கிறீங்க, தலைவாசல் வச்சு தலைவாசல் வச்சுக்கலாம்னு சொல்கிறீங்க பாதையின் அடிப்படையில்.
இல்லை அப்படி சொல்ல, அப்படி அப்படி சொல்ல, இல்லை அப்படி சொல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வீட்டுடைய வளர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
ஆ சரி, அப்படி இருக்கும்போது இவர் இப்போ உத்திராட நட்சத்திரம் வந்து இப்போ தெற்கு மேற்கு ராசியில் வருதுன்னு வைங்க.
சரி
உத்திராட நட்சத்திரம் மேற்கு ராசி.
சரி.
அப்போது அவங்க மேற்கு ராசி பக்கம் வச்சா பரவாயில்லையா, இல்லை கிழக்கு ராசி பக்கம் வச்சா பரவாயில்லையா? ரோ ரோடு எப்படி நடந்துட்டு போகுது?
திருப்பி
ரோடு சப்போஸ் ரோடே இல்லைன்னு வைங்க, எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம்?
ஐயா இப்போ வந்து நீங்கள் அடுக்கு மாடின்னு வந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து கீழே அமைப்பு என்ன இருக்கோ அதன் அடிப்படையில் தான் வந்து பாதை அமையும்.
ஆ சார், அடுக்குமாடிங்கிறது அது பல்வேறு விஷயம் திசையில பற்றி தலைவாசல் வச்சுருக்காங்க. அது அதில் வந்து நம்ம கரெக்டாக பார்க்க முடியாது.
இல்லை இல்லை என்ன சரி, அந் அது ஏன் மட்டும் பார்க்க முடியாது?
நம்ம தனிப்பட்ட வீட்டுக்கு தான் நான் சொல்கிறேன்.
இல்லை அது ஏன் பார்க்க முடியாது?
இல்லை இல்லை, அது பல்வேறு திசைகள்ல வச்சுட்டு இருக்காங்க. அது எல்லாருடைய பொசிஷனை பார்த்து வீடு பார்த்து கட்டுவாங்க. கிழக்கு திசையில் வாசல் எப்படி இருக்கும், அடுத்த அப்பார்ட்மெண்ட்டு மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும், இன்னொரு அப்பார்ட்மெண்ட்டு வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். அது வந்து கான்செப்ட். தனி வீடு யார் வீட்டில் அப்பாருடைய ராசியில் கட்டினா மகன் இருந்தால் பிரச்சனை வருமா வராதா? இல்லை எது இருந்தாலும் நம்ம கட்டலாம்.
நீங்கள் ராசி ராசிக்குன்னு கொடுக்கிற முக்கியத்துவம் சிறப்பு, நான் இல்லைன்னு சொல்ல வர வர ஒரு நிமிஷம்.
அதான் சார், ராசிக்கு எந்த திசையை பார்த்து கட்டுறது?
ராசிக்குன்னு கொடுக்குற முக்கியத்துவம் சிறப்பு, நான் இல்லைன்னு சொல்ல.
ரைட்டு.
ஆனால் பூமிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குல்ல, அதை பயன்படுத்தினா நல்லா இருக்கும்.
அப்போ பூமிக்கு சிறப்புலாம் எந்த வாசல் வைக்கிறது?
பாதை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் வாசல் வைக்கணும்.
பாதையே இல்லைன்னு வைங்க,
இல்லாத வீடு இருக்காது சார்.
இல்லை ஒரு சந்துக்குள்ள இருக்கிற வீடு அப்படிங்கிறவங்க எப்படி வைக்கிறது?
அதாவது எந்த சந்து எந்த நாளும் சந்துக்குன்னு ஒரு அந்த பாதை இருக்குல்ல, அதை அனுசரித்து தான் வீடு வைக்க வாசல் வைக்க முடியும்.
சரி, ரைட், ஓகே, பார்க்கலாம். நன்றி சார், பார்க்கலாம்.
ஐயா ஒரு கேள்விங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
ஐயா இப்போ வந்து ஜோதிடம் ஒன்று இருக்குது, அதில் லக்னம் ராசி இருக்குது, திசைகள் இருக்குது, வாஸ்து சாஸ்திரம் ஒன்று இருக்குது.
சரி, நல்லது. சரி,
இப்போ வாஸ்து சாஸ்திரத்தை ஜோதிடத்தையும் இணைத்து வாஸ்து பார்த்து வீடு கட்டுறது சரியா தவறா? அல்லது வாஸ்துக்கு வாஸ்து ஜோதிடமும் ஒன்னா சேர்க்கலாமா? ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு ரா எல்லா ராசிக்காரங்களும் இருக்காங்க.
ஆமாம்
ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு ராசி யாரு இருக்கு, லக்னம் அஞ்சு லக்னம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்ப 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 ஒரு வீட்டு தலைமை எங்க அப்பா, அவரு வீடு கட்டும் போது அவரு லக்னத்துக்கு வீடு கட்டிட்டாரு, ராசிக்கு வீடு கட்டிட்டாரு.
சரி சரி
இப்ப பையன் பிறந்தா மூணு நாலு பேர் பிறந்திருக்கான் இருக்குது.
சரி
இப்ப ஜோதிடத்தை வாசுல போய் இணைச்சா அந்த அப்பா கட்டின வீடு பையங்களுக்கு ஆகாத மாதிரி இருக்குது திசை.
சரி. நூறு நூறு சதவீதம் நூறு சதவீதம்.
அப்ப அப்ப வாசுவை தனியா பார்க்க வேண்டுமா, ஜோதிடத்தை இதையும் சேர்க்கணுமா சேர்க்க வேணாமாங்கிறது கிளியர் கட்டா பதில் வேணும் எங்களுக்கு.
ஆ ஆ ஆ சொல்கிறேன், ஒரு நிமிஷம். நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி, சிறப்பான கேள்வி. அதாவது ஒரு நபருக்கு வாழ்க்கையில் வந்து சொத்து எப்போ அமையும், வீடு எப்போ அமையும் அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்கலாம்.
அந்த தசா புத்தி அந்த இதுக்கு வந்து அந்த இடத்துல அந்த அமைச்சு கொடுக்கும், அந்த இடத்த காமிச்சு கொடுக்கும். காமிச்சு கொடுத்தாலும் இடத்துடைய தன்மைக்கு வச்சா எத்தனை தலைமுறை மாறினாலும் அந்த வீட்டில் பிரச்சனை வராது. ஜாதகப்படி வீடு அமைச்சா அந்தந்த நபர் மாறும்போது வீட்டோட தன்மை மாறத்தான் செய்யும். ஒரு நபர் எங்க இருக்கார், எப்படி இருக்கார் அப்படிங்கிற விதத்துல வந்து எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப பத்துக்கு பத்துல வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். பத் பத்துக்கு பத்து ரூம்ல ஒருத்தர் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய நபர் வந்து தனிப்பட்ட முறையில தான் வாழ முடியும். அவருக்கு மட்டும்தான் வளர்ச்சியை தேட முடியும், பெரிய லெவலில் போக முடியாது. அதே வந்து ஒரு முந்நூறு அடி ஐநூறு சதுரடியில் ஒரு வீடு இருக்கும்போது கணவன் மனைவி அப்படிங்கிறதுல அவங்க வாழ்வாங்க. அதே அறுநூறு சதுரடி ஆயிரம் சதுரடியில் வீடு இருக்கும்போது குழந்தை அப்பா அம்மான்னு ஒரு குடும்பம். இதில் என்ன சூட்சமம் அப்படின்னா, இடம் பெருசாக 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 அந்த குடும்பத்தோட விருத்தி வந்து பெருசாகிட்டே போகும். எந்த அளவுக்கு இடம் வந்து பெருசாக அந்த நபர் அமைக்கிறாரோ அந்த அளவுக்கு. இப்போ பாருங்க, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் வந்துன்னா பங்களான்னு சொல்லுவாங்க, பேலஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா ஏழு தலைமுறை பத்து தலைமுறை கூட அந்த வீட்டில் வந்துக்கிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா நடுநிலையான வாஸ்துல வந்து அந்த வீடை அமைச்சிட்டாங்கன்னா எல்லாரையும் அந்த வீடு ஏற்றுக்கும், யாரையும் வந்து விளக்காது, எல்லா விஷயங்களையும் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கும், அதே நேரத்தில் அவங்க வாழ்க்கையும் நடத்தி கொடுக்கும். அந்த வகையில் பூமி தான் தீர்மானம் பண்ணுதுங்கிறது என்னோட தீர்மானமான பதிலியா. நன்றி ஐயா, அனைவருக்கும் நன்றி.
ஐயா அவர்களை மதிப்பு செய்யும் விதமாக எங்களுடைய துணை செயலாளர் சுக்ரன் செந்தில் ஐயா அவர்கள் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். சேர்ந்து நில்லுங்க.